அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாயமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கமும் ராசி பலன் ஷார்ட்டாகவே பார்ப்போம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 12/2/2024 தை மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா மாலை 6 மணி வரைக்கும் திருதியை திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்த்தி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் 3 மணி வரை பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு பிரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க யோகம் வந்து மரண யோகமாக இருக்குது. 4 மணிக்கு மேலே சித்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா 7:30 மணிலேருந்து 9 மணி வரை இருக்குது. குளிகை 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 10:30லேருந்து 12 மணி வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. மாலை வந்து 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:35க்கும் சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் பூச நட்சத்திரத்துக்கும் கொஞ்சம் இருக்குது. கிரக நிலைகளில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எல்லாமே அதே நிலையில தான் இருக்குது. அதனால் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்னைக்கு தோல்வி, ரிஷப ராசிக்கு வலிமை, மிதுன ராசிக்கு நட்பு, கடக ராசிக்கு ஆர்வம், சிம்ம ராசிக்கு அச்சம், கன்னி ராசிக்கு உயர்வு, துலாம் ராசிக்கு அமைதி, விருச்சிக ராசிக்கு ஜெயம், தனுசு ராசிக்கு சுகம், மகர ராசிக்கு வெற்றி, கும்ப ராசிக்கு வாழ்வு, மீன ராசிக்கு இன்பம். இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து உங்களோட பொருளாதார நிலை இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கிய பாதிப்புகள் குறையும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக இருக்கும். சில விஷயங்களில் ஏமாற்றங்களும் இருக்குது. உற்றார் உறவினர்கள் கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. வேலை செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி வந்து பணி சுமை சுமாராக இருக்கும். நாள் நல்லபடியாக போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து எதிர்பாராத வகையில் திடீர் பண வரவு உண்டாகும். வீட்டில் பெரியவங்களோட நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பசங்களோட படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் வளர்ச்சிக்காக அரசு வழியில் உதவிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கணிசமான லாபம் இருக்கும். இன்றைக்கி சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சந்தோஷமாக அது மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய தொழில் தொடங்குகிற முயற்சிகளில் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியூர் பயணம் போகும்போது விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். பெரிய மனிதர்களோட ஆதரவு இன்றைக்கி வேலை விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை தீர்க்கிற மாதிரி இருக்கும். வேலையிலையும் சரி இன்றைக்கி வந்து நல்ல ஈடுபாடு இருக்கும். அடுத்தது கடகராசியை பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பசங்களால் சின்னதாக மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கடினமான உழைப்புக்கு பலன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் சந்திராஷ்டமமும் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நிதானம் மற்றும் ஒருநிலைப்படுத்தி மனசை நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. அப்போ பிரச்சனைகள் குறையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் சுபகாரிய நிகழ்ச்சிகளில் இன்றைக்கி தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தவங்களை நம்பி தொகை விஷயத்தில் பணம் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கடன் கொடுக்குறதையோ வாங்குறதையோ தவிர்க்கிறது நல்லது. பயணம் செய்யும் போதோ கொஞ்சம் கவனமாக பயணம் செய்கிறது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். திருமண முயற்சிகளில் இருந்த பிரச்சனைகள் குறையும். வீட்டில் பசங்க வந்து பொறுப்போடு நடந்துக்குவாங்க. பொன் பொருள் வாங்குகிற யோகம் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. நண்பர்களை சந்திக்கிறது மூலியமாக மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும். கடன் பிரச்சனை குறையும். வருமானம் அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது அவசியமாக இருக்கும் இன்றைக்கி. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புதிய முயற்சிகளில் இன்றைக்கி அவசரம் காட்டாமல் யோசித்து செயல்பட்டிங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வேலையில் கூட இருக்கவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். சேமிப்பு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வருப்பணத்தை சேமிக்கிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து வியாபாரத்தில் கூட்டாளிகளோட சின்னதாக மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடு தோன்றும். எந்த காரியத்தையும் சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வேலை விஷயமாக எடுக்கிற முயற்சிகளை இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்களோட உதவியும் ஒத்துழைப்பும் நல்லா இருக்கும். வருமானம் இருக்கும். சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். சேமிக்கிறது அவசியம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வெற்றியும் தேடி வரும் நாளாக இருக்குது. குடும்பத்தில் பசங்களால் பெருமை சேரும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலைக்கேற்ற உழைப்புக்கேற்ற ஊதிய உயர்வோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். புதிய பொருட்கள் வாங்கும் எண்ணம் நிறைவேறும். செலவுகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா கையிருப்பு குறைய வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகள் இன்றைக்கி சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். சுபகாரியங்கள் கைகூடும். வேலை விஷயமாக பயணங்களை யோசித்து செய்கிறது அவசியம். வர வருமானத்தை சேமிக்கிறதோ இல்லைன்னா செலவுகள் கட்டுப்படுத்துறதோ இன்றைக்கி அவசியமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கு கூட பிறந்தவங்களால் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கூட பிறந்தவங்களால் மன சங்கடங்கள் ஏற்படும். ஆடம்பர செலவுகளை குறைக்கலைன்னா இன்றைக்கி வந்து கையில் இருக்கிற சேவிங்ஸ் குறையும். தொழில் வளர்ச்சிக்காக எதிர்பார்த்திருந்த வங்கி கடன் கிடைக்கும். வேலையில் கூட இருக்கிறவங்க மூலிமா இன்றைக்கி அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு தெய்வ வழிபாடு அவசியமாக இருக்கும். கண்டிப்பாக கோயில் போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி குடும்பத்தில் சந்தோஷம் தரா மாதிரி நிகழ்ச்சிகள் நடைபெறும். புதிய பொருட்கள் வாங்குறதுல நல்ல ஒரு ஆர்வம் அதிகமாகும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் தெரியும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வருமானம் பெருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பண வரவும் நல்லா இருக்கிறனால சேமிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் அமையும். கண்டிப்பாக சேமிக்கிறது அவசியமாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஷார்ட்டாக வீடியோ இருக்குது, ஏன்னா கொஞ்சம் வெளியில் வேலைகள் இருந்தனால. இப்போது அடுத்து வர நாளில் முழு பலன் வரும். நன்றி, வணக்கம்.